அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. Margazhi Thiruvathirai Viradam 2026 எப்போது? திருவாதிரை நோன்பு 2026 date and time in Tamil. சிவபெருமானை வழிபடக்கூடிய பல்வேறு வகையான விரதங்களில் ஒன்றுதான் திருவாதிரை. சிவபெருமானுக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாள்தான் திருவாதிரை விரதம். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம் திருவாதிரை. ஆகவே சிவாலயங்களில் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரம் அன்று சிறப்பு வாய்ந்த அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் நடைபெறும். மேலும் இந்த நாளில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுகிறது. அதேபோல் பெண்கள் தன் கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் திருவாதிரை விரதம் எடுப்பார்கள். சரி, இந்த பதிவில் இந்த ஆண்டு மார்கழி திருவாதிரை எப்போது வருகிறது என்பதையும், திருவாதிரை விரதம் இருப்பதின் நன்மைகள் என்ன மற்றும் ஆருத்ரா தரிசனம் என்றால் என்ன என்பது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு திருவாதிரை விரதம் ஜனவரி 3ஆம் தேதி மார்கழி 19ஆம் தேதி சனிக்கிழமை என்று வருகிறது. திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி 2ஆம் தேதியன்று இரவு 8:04 மணிக்கு தொடங்கி மறுநாள் ஜனவரி 3ஆம் தேதியன்று மாலை 5:27 மணிக்கு முடிவடைகிறது. திருவாதிரை விரதம் கடைபிடிக்கும் முறை. திருவாதிரை விரதம் என்பது தீர்க்க சுமங்கலி வரமளிக்கும் விரதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நன்னாளில் திருவாதிரை விரதம் எடுத்து சுமங்கலிகள் தங்கள் தாலியினை மாற்றி சிவபெருமானை வழிபட்டால் தங்களின் கணவருக்கு தீர்க்க ஆயுள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த விரதத்தை மாங்கல்ய நோன்பு என்றும் சொல்வார்கள். திருவாதிரை நோன்பு கடைபிடிக்கும் முறை. பெண்கள் மஞ்சளில் பிள்ளையார் செய்து அதற்கு அருகம்புல் வைத்து விபூதி, சந்தனம் மற்றும் குங்குமம் வைத்து விநாயகருக்கு முன் தாலி சரடு வைத்து சுமங்கலி பெண்கள் விநாயகரை வழிபடுவார்கள். இந்த விரதத்தை பூர்த்தி செய்ய 16 வகையான காய்கறிகளில் சமைத்து திருவாதிரை களி செய்து பச்சரிசியில் அடை செய்தும் விநாயகருக்கு படையலிட்டு வழிபடுவார்கள். பின் சுமங்கலி பெண்கள் நிலவு தரிசனம் செய்வார்கள். பின் தாலி கயிறை மாற்றிக் கொள்வார்கள். இறுதியாக நோன்பிற்கு வந்தவர்கள் விருந்து உண்ட பின் அனைவரும் விரதமிருந்த பெண்ணை தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். தாலி சரடு மாற்ற நல்ல நேரம் சனிக்கிழமை காலை 7:35 மணியிலிருந்து 8:45 மணிக்குள். இதை தவறவிட்டால் காலை 10:35 மணியிலிருந்து 11:30 மணிக்குள் மாற்றலாம். நோன்பு அன்று சனிக்கிழமையில் சரடு மாற்றலாம் என்பவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். திருவாதிரை நோன்பு இருப்பதின் பலன். இந்த திருவாதிரை விரத நாளில் கணவன் சாப்பிட்ட இலையில் மனைவி சாப்பிட வேண்டும்.
தங்கள் கணவனிடம் ஆசி பெற்று மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கலாம். எவரெல்லாம் இந்த திருவாதிரை நோன்பு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சிவசக்தியின் அருள் கிட்டும். அதேபோல் தீர்க்க சுமங்கலியாய் இருக்கும் வரமும் தங்களுக்கு கிடைக்கும். சுமங்கலி பெண்கள் அனைவரும் இந்த திருவாதிரை விரதத்தை கடைபிடித்து இறைவனை வழிபடலாம். இந்த நோன்பு நாளில் திருவாதிரை களி படைத்து சாப்பிடலாம். ஆருத்ரா தரிசனம் பார்க்க சிவ ஆலயமும் செல்லலாம்.
இந்த பதிவின் மூலம் திருவாதிரை விரதம் கடைபிடிக்கும் முறை பற்றியும் இந்த விரதம் கடைபிடிப்பதால் ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றியும் அனைவரும் தெரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து நல்ல கணவனை அடைவதற்காகவும், திருமணமான பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்காகவும் இந்த விரதத்தை கடைபிடித்து சிவ பார்வதி அருளை அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.